Hi students, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் இன் இந்தியா. இதுல வந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, ஏன்ஷியன்ட் பீரியட்ல எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருந்துச்சு, மெடிவல் பீரியட்ல எப்படி இருந்துச்சு, மாடர்ன் பீரியட்ல எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் எப்படி இருந்துச்சு, பொதுவா நேஷனல் பாலிசி ஆன் எஜுகேஷன், அப்புறம் இந்த ஸ்கீம் ரிலேட்டடா எப்படி இருந்துச்சு, நம்ம தமிழ்நாடுல எஜுகேஷன் டெவலப்மெண்ட் எப்படி இருந்துச்சு, இது எல்லாத்தையுமே நம்ம கிட்ட நம்ம கூட டிஸ்கஸ் பண்றதுக்காக வேண்டி நம்ம ஸ்டூடெண்ட் ஹைசர் பாத்திமா வந்து வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட நம்ம இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்கலாம். ஹைப்பா, good morning.
Hi sir, good morning. Education வந்து ஃபர்ஸ்ட் எப்படி டெவலப் ஆச்சுன்னா வேதாஸ்ல இருந்து தான் டெவலப் ஆயிருக்கும். ஆஹ் வேதா வந்து எந்த மொழியில இருந்து வந்துச்சுன்னா சான்ஸ்கிரிட்ல இருந்து வந்திருக்கும். வித் அப்படின்றது வந்து டு நோ அப்படின்னு வந்து வரும். ஆஹ் இது வந்து ஒரு ப்ராக்ரஸிவான ஒரு சொசைட்டியை வந்து வ- அம- வடிவமைக்குது. அது போக ரெஸ்பான்சிபிள் பர்சனை வந்து ஆஹ் வடிவமைக்கிறதுனால எஜுகேஷன் வந்து இம்பார்ட்டனா வந்து இருக்கும். Knowledge is the third eye of man அப்படின்னு டாக்டர் பிரியேஷ் திரிவேடி அப்படின்றவங்க வந்து ஆஹ் சொல்லியிருப்பாங்க.
ஓகேப்பா, சோர்சஸ் வந்து இருக்கு, என்னதெல்லாம் என்னெல்லாம் சோர்சஸ் வந்து இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ஸ்டார்டிங் பீரியட்ல வந்து என்னெல்லாம் சோர்சஸா வந்து இருந்துச்சுன்னா பணினி, ஆரியபட்டா, கத்தியாயனா, பதஞ்சலி இவங்களுடைய ரைட்டிங்ஸும், அதுக்கப்புறம் சரகா, சுத்து சுஸ்ருதா இவங்களுடைய மெடிக்கல் ட்ரீட்டிஸும் வந்து இதுதான் வந்து அவங்க சோர்சஸா வந்து இருந்துச்சு. ஆரம்பத்துல அவங்களுடைய ஆஹ் ஆஹ் அறிவை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அப்படின்ட்டு நிறைய டிபேட்ஸ் வந்து நடத்தியிருப்பாங்க. ஆஹ் இவங்க வந்து நல்ல குரூப் ஒர்க்கு, பியர் ஒர்க்கிங் மூலமா இவங்களுடைய அறிவை வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. இது போக அவங்க வந்து history, logical, polity, economy, theology இதெல்லாம் வந்து நிறையவே அப்போ இருந்திருக்கும் ஆரம்ப பீரியட்லேயே.
ஓகே, ஏன்ஷியன்ட் பீரியட்ல அவங்களோட எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருந்துச்சு?
ஏன்ஷியன்ட் பீரியட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்மலாவும் இருந்திருக்கும், இன்ஃபார்மலாவும் இருந்திருக்கும். அதை பத்தி பின்னாடி பார்ப்போம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து டெம்பிள்ஸ், வில்லேஜஸ், பாடசாலாஸ், குருகுலாஸ் இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து எஜுகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. டெம்பிள்ஸ்ல வந்து டெம்பிள்ஸ், வில்லேஜஸ்ல எல்லாம் வந்து பக்தி மயமான ஒரு கல்வியா வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பாடசாலாஸ், குருகுலாஸ் தான் வந்திருக்கும். இந்த இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து எப்படி டீச்சிங் வந்து நடந்திருக்கும் அப்படின்னா ஓரல் டீச்சிங்கா தான் வந்து நடத்திருப்பாங்க. அப்போல்லாம் வந்து பேனா, பேப்பர் எதுவுமே இல்லாததுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை மைண்ட் மூலமா அப்சர்வ் பண்ணி, மெடிடேட் பண்ணி, அவங்க வந்து அதை அப்படியே வந்து குரூப் டிஸ்கஸ் பண்ணி அவங்களோட அறிவை வந்து வளர்த்துக்கிடுவாங்க. ஆஹ் இதே தான் கண்டினியூவா இருந்திருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஃப- இன்ஃபார்மல் எஜுகேஷனா தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்கும். டீச்சர்ஸ் வந்து அவங்க வீட்டை சுத்தி உள்ள அந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்களா போய் தேடி போய் கல்வியை வந்து சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து இன்ஃபார்மல் எஜுகேஷன். ஃபார்மல் எஜுகேஷன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சரை தேடி போய் படிக்கிறது தான் ஃபார்மல் எஜுகேஷன். இது வந்து குருகுலம் கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. டீச்சரோட வீட்டுல வந்து தங்கி இருந்து அவங்களுடைய அறிவை வந்து கத்துக்கிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ல ஒருத்தவங்களா இருந்துகிட்டு ஆஹ் அவங்க அறிவை வந்து ஆஹ் கத்துக்கிட்டுறது கெயின் பண்றது வந்து குருகுலம். அப்புறம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுனால அது பேர் ஆசிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிவர்சிட்டிஸும் விஹாராஸும் ஹையர் ஸ்டடீஸுக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்த சைனா, திபெத், நேபாள், சேலான், பர்மா இவங்க இந்த நாட்டுல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அட்ராக்ட் ஆகி இந்தியாவுக்கு வந்து ஆஹ் இந்த விஹாராஸ்லயும் மொனாஸ்ட்ரிஸ்லயும் வந்து படிச்சிருப்பாங்க. ஆஹ் புத்திஸ்ட் பீரியட்ல வந்து மொனாஸ்ட்ரிஸும் விஹாராஸும் வந்து ரொம்ப ஃபேமஸாவே இருந்திருக்கும். அதுல வந்து டாக்ஸிலா யூனிவர்சிட்டிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி. ஏன் அது வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா சாணக்கியா அவருடைய அர்த்த சாஸ்திராவை வந்து ஆஹ் அங்கதான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறதா வந்து Alexander Cunningham middle of nineteenth செஞ்சுரியில வந்து சொல்லியிருப்பாரு. ஆஹ் இந்த டாக்ஸிலா யூனிவர்சிட்டியை வந்து நைன்டீன் எயிட் எயிட்டில வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஜடகா டேல்ஸ் எழுதுன ஹியூவான் சுவாங்கும் இட்சிங்கும் வந்து ரெண்டு சைனீஸ் ஸ்காலர்ஸும் என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த கிங்ஸும் அவங்கள சுத்தி உள்ள அந்த வில்லேஜ்ல உள்ள அந்த பீப்புள்ஸும் வந்து எஜுகேஷனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட பீரியட்ல எல்லாம் வந்து ரொம்ப நோட்டபிளான யூனிவர்சிட்டி என்னெல்லாம் அப்படின்னா டாக்ஸிலா யூனிவர்சிட்டி, நாலந்தா, ஆஹ் ஜகதலா, உடண்டபுரி, ஆஹ் வலபி இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸா வந்து இருந்திருக்கும். ஆஹ் இந்த சமயத்துல வந்து டீச்சர்ஸ் வந்து அவங்க கோர்ஸ் சர்டிபிகேட்லாம் அப்போ வந்து கொடுக்க மாட்டாங்க. டீச்சர் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேச்சு திறமையை பார்த்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. சரி இவங்க வந்து டெவலப் ஆயிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சரி உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் எண்ட் ஆயிட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் டீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட வீட்டுக்கே போவாங்களாம். அது வரைக்கும் டீச்சர் கூடவே இருந்துதான் அவங்க வந்து பாடத்தை வந்து கத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆஹ் இது போக நான் நாலந்தா யூனிவர்சிட்டி வந்து ஃபிஃப்த் செஞ்சுரியில இருந்து டுவெல்த் செஞ்சுரி வந்து வரைக்கும் வந்து ஃபேமஸா இருந்திருக்கும். ஆஹ் அது இப்ப எங்க இருக்கு அப்படின்னா ராஜ்கிர் பீகார்ல வந்து இருக்குது. ஆஹ் நாலந்தா யூனிவர்சிட்டியில வந்து ஆஹ் அதையும் வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப பழைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு யூனிவர்சிட்டினால இப்ப புதுசாவும் கட்டி அதை வந்து நிறைய பர்பஸ்க்காக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இயர்லி பீரியட்ல எஜுகேஷன் சிஸ்டமா
எல்லாம் இருந்திருக்கு. ஓகே, நீங்க தட்சசீலா சொன்னீங்க, நாலந்தா யூனிவர்சிட்டி வந்து சொன்னீங்க. இது போக மெயினா இந்த ஏன்ஷியன்ட் பீரியட்ல வந்து குரூப் டிஸ்கஷன் இருந்திருக்கிறதா சொல்லியிருக்கீங்க, ஓரல் டீச்சிங் இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. Okay, very good. Medieval பீரியட்ல எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
மெடிவல் பீரியட்ல வந்து முஸ்லிம்ஸோட வருகை வந்து இருந்திருக்கும். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ட்ரேட் பண்றதுக்காக தான் உள்ள வந்திருப்பாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து மக்களுக்குள்ள பகிர்ந்துகிட்டு ஆஹ் அவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வராங்க. லெவன்த் செஞ்சுரியில வந்து அவங்க ஸ்கூல்ஸ், பிரைமரி ஸ்கூல்ஸ், செகண்டரி ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஓபன் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் இது போக அர்பன் எஜுகேஷனுக்கு அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய லைப்ரரிஸ் கட்டியிருப்பாங்க, லிட்ரரி சொசைட்டிஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இவங்களுடைய பிரைமரி ஸ்கூல்ஸ் வந்து மக்தப் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்தப்ல வந்து பேசிக் ரீடிங், ரைட்டிங், பேசிக்கான ஒரு இஸ்லாமிக் ப்ரேயர்ஸ் தான் வந்து நடத்தியிருப்பாங்க. செகண்டரி ஸ்கூல்ஸ் வந்து இவங்க வந்து மதர்சாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அட்வான்ஸ் லேர்னிங் ஸ்கில்ஸ் வந்து நடத்தியிருப்பாங்க. இதுல வந்து யார் நடத்தியிருப்பாங்க அப்படின்னா சுல்தான்ஸ், நோபல்ஸ் இவங்க தான் வந்து அது முன்ன நின்று நடத்தியிருப்பாங்க. ஆஹ் இது போக ஆஹ் ஃபர்ஸ்ட் ரூலரான இல்துமிஷ் வந்து ஸ்கூல்ஸ் வந்து நிறையவே ஓபன் பண்ணுவாரு டெல்லியில. ஆஹ் இவங்க பீரியட்ல வந்து உமன்ஸ் எஜுகேஷன் வந்து பரவலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து யார் கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்கன்னா உலாமா அப்படின்றவங்க கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. இப்ப வந்து நம்ம prime minister minister of education சொல்றோம்ல, அந்த மாதிரி உலமான்றது அந்த பதவி, அந்த மினிஸ்டர் பதவியை தான் உலமா. அவங்க அந்த சிஸ்டம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க எஜுகேஷன் சிஸ்டம். ஆஹ் அதுக்கப்புறம் இவங்க பீரியட்ல வந்து பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து நிறைய தொடங்கப்பட்டிருக்கும். ஆஹ் கசியுதீன் மதர்சாஸ் மதர்சாஸ் வந்து கசியுதீன் மதர்சாஸ் தொடங்கப்பட்டிருக்கும். அப்புறம் மதர்சாஸ் ஆஃப் மௌலானா சத்ருதீன் ஷாஜஹானாபாத்ல வந்து திறந்திருப்பாங்க. இவங்களுடைய பீரியட்ல வந்து Indian as well as Islamic education ரெண்டு மொழிகளும் கலந்த ஒரு எஜுகேஷனா தான் வந்து இருந்திருக்கும். ஆஹ் இதுக்கப்புறம் லேட்டர் மெடிவல் ஏரா வரும். ஆஹ் அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அந்த இவங்க இவங்க முடிய முடியிற காலத்துக்கு முன்னாடியே பிரிட்டிஷ் வந்து வந்துருவாங்க எஜுகேஷன் சிஸ்டத்துல.
ஓகே, அப்புறம் மாடர்ன் சிஸ்டம் வந்து ஒரு அடுத்தது வந்து வருது. அதை பத்தி
மாடர்ன் சிஸ்டம் வந்து பிரிட்டிஷ் தான் உள்ள வராங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவங்களுடைய இங்கிலீஷ் கல்ச்சரையும் யூரோப்பியன்ஸ் வந்து அவங்களுடைய வெஸ்டர்ன் கல்ச்சரையும் வந்து ஆஹ் கொண்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பெருசா எதுலையுமே ஆர்வமா இருந்திருக்க மாட்டாங்க எஜுகேஷன்ல. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அவங்க கிறிஸ்டியன் மிஷினரிஸை வந்து பரப்பணும், சமயத்தை பரப்பணும்னு தான் உள்ள வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரேடிங் கம்பெனிஸ் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா லேண்டை வந்து அக்வயர் பண்ணி நிறைய ஃபோர்ட்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. மாடர்ன் பீரியட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது போர்ச்சுகீஸ். அதுக்கப்புறம் இவரை தொடர்ந்து வந்தது பிரான்சிஸ் சேவியர் ஜெஸ்ஷட். இவங்க தான் வந்து யூனிவர்சிட்டிஸ் வந்து நிறைய ஓப்பன் பண்ணியிருப்பாங்க கொச்சின்ல. ஃபிஃப்டீன் செவன்டி ஃபைவ்ல இவங்க பீரியட்ல வந்து கோவால உள்ள ஒரு காலேஜ்ல முத முதல்ல இந்த டிகிரி கோர்ஸ் முடிச்சதுக்கான ஒரு சர்டிபிகேட் வந்து கொடுக்குறாங்க கோவால உள்ள ஒரு காலேஜ்ல. இது தொடர்ந்து ஜான் கைர் கிர்னாண்டர் அப்படின்றவர் வந்து வராரு. இவர் வந்து இவலாஞ்சஸ்டிக் ஏஜென்சி மூலமா அவருடைய நான் மிஷன் நான் கிறிஸ்டியானிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவருடைய எஜுகேஷன் வந்து வழங்கணும். இது வரைக்கும் அந்த பீரியட்ஸ்ல எல்லாம் என்ன ரூல் வந்து அங்க நடக்குதோ அந்த லாங்குவேஜ்ல உள்ள அந்த தான் வந்து படிச்சே ஆகணும்ன்ற மாதிரி இருக்கும். சில ஸ்டூடெண்ட்ஸ் விருப்பப்படாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க மாட்டாங்க. அதனால ஜான் கிர்னாண்டர் மூலமா ஆஹ் கிறிஸ்டியன் அல்லாத குழந்தைகளும் வந்து இது மூலமா கல்வி வந்து கத்திருப்பாங்க. Doctor C doctor C S John அப்படின்றவங்க வந்து ஃப்ரீ எஜுகேஷனை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜேகன் பல், ப்ளூட்ஸ்மேன் அப்படின்ற ஜெர்மன் ஸ்காலர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய ஸ்கூல்ஸையும் ட்ரைனிங் காலேஜஸையும் டிராவன்கூர்ல நிறையவே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏடிக்கு அப்புறம், ஏடிசி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு அப்புறம் வந்து நிறைய சான்ஸ்கிரிட் காலேஜ் வந்து மெட்ராஸ், பெனாரஸ்ல எல்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் இவங்களுடைய மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கிலீஷ்ல தான் மோஸ்ட்லி வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, சான்ஸ்கிரிட்டையும் இன்க்ளூட் பண்ணிக்கிடுவாங்க. ஆஹ் ஆஹ் இது மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட வேண்டியது வந்து இந்தியன் லாங்குவேஜ் பிளஸ் அவங்க இங்கிலீஷ் லாங்குவேஜும் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். இவங்க பீரியட்ல வந்து எஜுகேஷன் சிஸ்டம் அது வந்து ஃபோர் ஃபேஸஸா வந்து கொண்டு வருவாங்க. நாலு ஃபேஸ் என்ன அப்படின்னா early early to early period early பீரியட்ல இருந்து எயிட்டீன் தேர்ட்டீன் வரைக்கும், இயர்லி பீரியட்ல இருந்து எயிட்டீன் தேர்ட்டீன் வரைக்கும் அவ்வளவா அவங்க வந்து எஜுகேஷன்ல வந்து பெருசா இன்வால்வ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆட்சியை கைப்பிடிக்கிறது, ஃபோர்ட் கட்டுறது, ட்ரேட் பண்றது, இந்த மாதிரி தான் வந்து அவங்களுடைய இது, இந்த சர்க்கிள்லே தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. எயிட்டீன் தேர்ட்டீன்ல வந்து சார்ட்டர் ஆக்ட் வந்து வருது. இந்த சார்ட்டர் ஆக்ட்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா எஜுகேஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எல்லா இந்தியன்ஸும் வந்து எஜுகேஷன் வந்து கத்துக்கிடணும். ஆஹ் இதுக்கு வந்து ஆனுவல் பட்ஜெட்ல இருந்து ஒன் லேக் ருபீஸ் வந்து ஒதுக்குனாங்க. ஸோ அந்த சார்ட்டர் ஆக்ட்ல இருந்து தான் எஜுகேஷன் பிரிட்டிஷ்ல பிரிட்டிஷ் பீரியட்ல எஜுகேஷன் வந்து தொடங்குது. எயிட்டீன் தேர்ட்டீன்ல இருந்து எயிட்டீன் பிப்டி த்ரீ வரைக்கும் செகண்ட் ஃபேஸ் வந்து வருது. ஆஹ் இந்த செகண்ட் ஃபேஸ்ல வந்து என்னெல்லாம் நடக்குன்னா ஒரு கான்ட்ரோவர்ஷியல் பீரியடா வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஓரியன்டலிஸ்ட் வந்து வருவாங்க. ஓரியன்டலிஸ்ட் வந்து அவங்களுடைய ஓரியன்டல் லாங்குவேஜஸ் தான் வந்து முக்கியம், அதுதான் நம்ம வந்து படிக்கணும். மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பெர்ஷியன்லையும் ஓரியன்டல் லாங்குவேஜ் சான்ஸ்கிரிட்லயும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எதிர்த்து ஆங்கிலசிஸ்ட், ஆங்கில சார்பு கோட்பாட்டுவாதிகள் வந்து வருவாங்க. கீழ்திசைவாதிகள் அவங்கள எதிர்த்து ஆங்கில சார்பு கோட்பாட்டுவாதிகள் வருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்கணும், எங்களுடைய வெல் வெஸ்டர்ன் கல்ச்சரை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஆஹ் இது தொடர்ந்து வந்து இந்தியன்ஸும் வந்து சண்டை போடுவாங்க, எங்களோட லாங்குவேஜ் தான் நீங்க வந்து எங்க நாட்டுக்குள்ள படிக்கணும் அப்படின்னு சண்டை போடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு கொண்டு வந்தது வந்து எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல மெக்காலேஸோட மினிட்ஸ். மினிட்ஸ் அப்படின்னா குறிப்பு. அவர் வந்து ஒரு குறிப்பை வந்து வெளியிடுறாரு எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல. ஆஹ் அந்த குறிப்புல என்னெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் எஜுகேஷன் வந்து ஹையர் ஸ்டடீஸ்ல உள்ள எஜுகேஷன் வந்து ஓரியன்டலா இருக்கக்கூடாது, ஆஹ் இங்கிலீஷ்ல மட்டும்தான் ஹையர் ஸ்டடீஸ்ல உள்ள எஜுகேஷன் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது போக அவர் வந்து நிறைய ஆஹ் ஒவ்வொரு ப்ராவின்சஸ்க்கும் அவங்கவுங்களோட எஜுகேஷன் வந்து நீங்களே பாத்துக்கோங்க, இது வந்து சென்ட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்து கொண்டு வராதீங்க. ப்ராவின்சஸ்னா ஸ்டேட் அப்படின்னு அர்த்தம் அப்போ உள்ள மீனிங்ல. ஆஹ் ஒவ்வொரு ப்ராவின்ஸும் அவங்கவுங்க கண்ட்ரோல்ல எஜுகேஷன் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாரு. ஆனாலும் இது வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து வந்திருக்காது. எயிட்டீன் பிப்டி த்ரீல இருந்தா வந்து கன்க்ளூஷன் வரும். அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஃபேஸ் ஆரம்பிக்கும். எயிட்டீன் பிப்டி ஃபோர்ல இருந்து நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் தேர்ட் ஃபேஸ். எயிட்டீன் பிப்டி ஃபோர்ல இருந்து நைன்டீன் டுவெண்ட்டி அந்த பீரியடை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இன்ஃபுளுயன்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இந்தியன்ஸும் வந்து எஜுகேஷன் வந்து கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆஹ் அது வந்து கம்பல்சரியா ஆக்குவாங்க. எப்படி அப்படின்னா எயிட்டீன் பிப்டி ஃபோர்ல சர் சார்லஸ் உட்ஸோட டிஸ்பேட்ச் வந்து வரும். அந்த டிஸ்பேட்ச்ல தான் மேக்னா கார்ட்டா அப்படின்னு ஒண்ணு வந்து வரும். அந்த மேக்னா கார்ட்டால வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அவங்களுடைய இங்கிலீஷ் எஜுகேஷன் தான் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த இங்கிலீஷ் எஜுகேஷன் வந்து ஆஹ் அதை மட்டும்தான் நீங்க படிக்கணும், உங்களுடைய இந்தியன் அந்த இதை ஃபுல்லாவே நீங்க வந்து ஒதுக்கிடணும், சான்ஸ்கிரிட் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, உங்களுடைய இந்தியன் லாங்குவேஜான தமிழ் வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, மத்த எந்த லாங்குவேஜும் உள்ள வரக்கூடாது அப்படின்ட்டு இங்கிலீஷை மட்டுமே தான் உள்ள வந்து கொண்டு வந்திருப்பாரு இந்த மேக்னா கார்ட்டா மூலமா. இது இது இந்த பீரியட் வந்து இந்த மேக்னா கார்ட்டாலேயே வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் ஆஹ் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இந்த உட்ஸோட சார்லஸ் உட்ஸோட மேக்னா கார்ட்டாவை தான் ஃபுல்லா வரும். அதுக்கப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டில இருந்து nineteen forty nineteen forty seven வரைக்கும் அது வரைக்கும் வந்து ஃபோர்த் ஃபேஸ் வந்து இருந்திருக்கும். ஃபோர்த் ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு சுயாட்சி காலமா இருந்திருக்கும், ப்ராவிஷனல் அட்டானமியா வந்து இருந்திருக்கும். ஆஹ் அதுல வந்து என்னன்னா அவங்க அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட கல்வியை வந்து அவங்க கத்துக்கிடலாம் அப்படின்னு வந்து வந்திருக்கும். ஆஹ் இதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா Government of India Act nineteen thirty ஃபைவ்ல வந்து வந்திருக்கும். அப்ப அந்த ஆக்ட் மூலமா என்ன சொல்றாங்கன்னா மினிஸ்டரோட அந்த பதவியை வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங்கா ஆக்குனதுனால எஜுகேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே ஆயிரும். அப்ப வந்து அவங்களுக்கு எஜுகேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். அப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல வந்து செர்ஜென்ட் செர்ஜென்ட் ரிப்போர்ட் வந்து வரும். வேர்ல்டு வார் டூக்கு அப்புறம் வரக்கூடிய செர்ஜென்ட் ரிப்போர்ட். இதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ப்ளூ பிரிண்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது மூலமா எஜுகேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே ஆயிரும். அப்புறம் நைன்டீன் தேர்ட்டி செவன்ல வந்து வர்தா ஸ்கீம் வந்து வந்திருக்கும். இது வந்து காந்திஜி வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, காந்தி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் வந்து கண்டிப்பா சில்ட்ரன்ஸ் அந்த ஏஜ் வந்து சிக்ஸ் டு ஃபோர்டீன்ல உள்ள சில்ட்ரன்ஸ்க்கு ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் வழங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இது வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு நான் வயலன்ஸா இருக்கணும். ஆஹ் அவங்க பாலிசி நமக்கு தெரியும், டிசிப்ளினா வந்து இருக்கணும். இதோட ஏம் வந்து அதுதான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகேப்பா, வெரி குட். இந்த மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நம்மளோட வட்டார மொழியில பின்தங்கி இருக்கு. பொதுவாக மற்ற இப்போ தமிழா இருக்கட்டும், ஆங்கிலம், இந்த மாதிரி நம்ம மொழியில படிக்கணும்னு நினைக்கும் போது ஆங்கிலத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து அதை கொண்டு போயிருப்பாங்க. சரி, ஓகே. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அடுத்து எப்படி இருக்கு?
நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல வந்து ராதாகிருஷ்ணன் கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ராதாகிருஷ்ணன் கமிஷன்ல வந்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, யூனிவர்சிட்டிஸ்க்கெல்லாம் நீங்க போய் அந்த அங்க உள்ள எஜுகேஷன் வந்து எப்படி இருக்கு அப்படின்ட்டு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ரிப்போர்ட், அவங்க அந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனோடைய ரிப்போர்ட் படி செகண்டரி ஸ்கூல் அந்த எஜுகேஷனை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி டூல இருந்து ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் secondary school secondary education commission வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த செகண்டரி எஜுகேஷன் கமிஷனுக்கு வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல வந்து டாக்டர் டி எஸ் கோதரிய வந்து சேர்மனா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓகேப்பா, வெரி குட். இதுக்கு அடுத்து வந்து எப்படி எஜுகேஷன் சிஸ்டம் வந்து மூவ் ஆகுது? ஏதோ திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டதா? அந்த திட்டங்கள் சார்ந்து கல்வி முறை வந்து மாறிச்சா?
நேஷனல் பாலிசி
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நேஷனல் பாலிசிஸ்லாம் வந்து எஜுகேஷனுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல வந்து ஃபர்ஸ்ட் நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி வந்து வந்திருக்கும். அதுல என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நேஷனல் இந்திய ஒருமைப்பாடை வந்து நிலைநிறுத்தியிருப்பாங்க, நேஷனல் இன்டெகிரிட்டியை வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க, நேஷனல் ப்ராக்ரஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து ரெண்டாவது நியூ நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி வந்து வந்திருக்கும். இதுல வந்து என்னன்னா ஆஹ் சாதாரணமா இருக்கக்கூடிய அந்த சொசைட்டியை நல்லா ஒரு வைப்ரண்ட் சொசைட்டியா ஆக்கணும் அப்படின்னு வந்து அவங்க ஒரு முயற்சி பண்ணியிருப்பாங்க. இது இதுல வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடல்ட் எஜுகேஷன் வந்து வந்திருக்கும். இந்த பீரியட்ல தான் வந்து பிளாக் போர்டு ஆப்ரேஷன் வந்து வருது. ஆஹ் இதுல வந்து குழந்தைகளோட எஜுகேஷன் வந்து கம்பல்சரி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய நிறையவே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாமே இந்த பீரியட்ல வந்து நடந்திருக்கும். நைன்டீன் நைன்டி டூல வந்து எஜுகேஷனல் பாலிசி வந்து ரிவைஸ் பண்றாங்க. நியூ எஜுகேஷனல் பாலிசி வந்து ரிவைஸ் பண்றாங்க. ஆஹ் இதுலயும் வந்து சர்வீஸ், இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கவங்களும் கல்வி கத்துக்கிடலாம் அப்படின்ற ஒரு இதை வந்து கொண்டு வராங்க நைன்டீன் நைன்டி டூல. அது போக ஆஹ் அவங்களுக்கும் ஏத்த மாதிரி நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணி வந்து கொடுக்குறாங்க.
ஓகேப்பா. இதனை இதை சார்ந்து சர்வ சிக்ஷா அபியான் இந்த மாதிரி எதுவும் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதா?
ஆமா, ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து சமக்ரா சிக்ஷான்ல வரக்கூடிய ஸ்கீம்ஸ். சமக்ரா சிக்ஷான் வந்து என்ன சொல்றது அப்படின்னா ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி ஈக்குவல் லேர்னிங். அதுல இருந்து வரக்கூடிய ரெண்டு இதுதான் எஸ்எஸ்ஏ அண்ட் ஆர்எம்எஸ்ஏ. எஸ்எஸ்ஏ அப்படின்றது வந்து சர்வ சிக்ஷா அபியான். இதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எலிமெண்டரி எஜுகேஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. டூ தௌசண்ட் ஒன் டூ தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் ஒன் வரைக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒரு பிளாக்ஷிப் ப்ரோக்ராம் வந்து நடத்தியிருப்பாங்க. இதுல வந்து யூனிவர்சல் எலிமெண்டரி எஜுகேஷனை வந்து அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. இந்த அச்சீவ்மெண்ட் மூலமா டூ தௌசண்ட் நைன்ல வந்து rights of children to rights of children to free free and compulsory education வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சில்ட்ரன்ஸ் வந்து கம்பல்சரியா எஜுகேஷன் வந்து கத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ரைட் டு எஜுகேஷன் வந்து ஆறுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள பிரைமரி ஸ்கூல்ஸ்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இது வந்து பொருந்தும்.
ஓகேப்பா.
ராஷ்டிரிய சிக்ஷா அபியான் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா செகண்டரி எஜுகேஷன் வந்து பத்தி சொல்லுது. இது வந்து நிதி திட்டம் மூலமா அவங்க வந்து டெவலப் பண்ணுவாங்க. இதுல வந்து ஆஹ் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஏத்த மாதிரி அந்த அவங்களுடைய சயின்ஸ் லேப்ல உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணுவாங்க. ஆஹ் சர்வ சிக்ஷால வந்து அதுல உள்ள ஃபெசிலிட்டிஸ் வந்து என்னெல்லாம் அப்படின்னா மிட் டே மீல்ஸ் வந்து கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் ஃப்ரீயா வந்து எஜுகேஷன் கொடுக்கறது, ஸ்டிபெண்ட்ஸ் வந்து கொடுக்குறது. ஸ்டிபெண்ட்ஸ்னா உதவித்தொகை, உதவித்தொகை வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கொடுக்கறது. ஆஹ் அப்புறம் டீச்சர்ஸ்க்குலாம் வந்து ட்ரைனிங் கொடுத்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கல்வியை வந்து சொல்லி கொடுக்கறது. அப்புறம் சில்ட்ரன்ஸுக்கு வந்து புக்ஸ் இந்த மாதிரி நிறைய இது கொடுத்து அவங்களுக்கு வந்து அது மூலமா வந்து கல்வியை வந்து கொடுக்கறது. இதெல்லாம் வந்து சர்வ சிக்ஷா அபியான்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ராஷ்டிரிய சிக்ஷா அபியான்ல வந்து என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்திருக்கும் அப்படின்னா சயின்ஸ் லேப் வந்து டெவலப் பண்ற அந்த பதினஞ்சு பதினாறு வயசு குழந்தைகளுக்குள்ள அந்த science lab development, infrastructure development, அவங்களுக்குள்ள அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து நல்லாவே டெவலப் பண்ணியிருப்பாங்க.
தமிழ்நாட்டுல வந்து எஜுகேஷன் டெவலப்மெண்ட் வந்து எப்படி இருந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் திருவள்ளுவர் வந்து வார்ன் பண்ணியிருப்பாரு இல்லிட்ரஸிய பத்தி, அதோட டேஞ்சர் பத்தி வார்ன் பண்ணியிருப்பாரு. ஆஹ் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து பள்ளி அப்படின்னு, டீச்சரை வந்து கணக்காயர் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லவா காலத்துல வந்து கடிகா அப்படின்னு அந்த எஜுகேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்து சொல்லுவாங்க. இது வந்து என்டவுன்மெண்ட்ஸ் மூலமா வந்து செயல்பட்டிருக்கும். என்டவுன்மெண்ட்ஸ் அப்படின்னா மானியம் மூலமா செயல்பட்டிருக்கும். ஆஹ் சைவம் வைஷ்ணவம் மட்ஸ்ல எல்லாம் வந்து ஹாஸ்டலா வந்து டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து தங்கி இருந்து அங்க வந்து கல்வி வந்து படிச்சிருப்பாங்க. ஹியாங் ஸ்வாங் அப்படின்ற சைனீஸ் ஸ்காலர் வந்து காஞ்சியில உள்ள அந்த ஸ்கூல்ல அந்த ஸ்கூலை வந்து சென்டர் ஆஃப் லேர்னிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆஹ் இதுக்கப்புறம் வந்த சோழர் சோழர்கள் காலத்துல வந்து ரொம்ப எஜுகேஷன் வந்து தமிழ் லிட்ரே லிட்ரேச்சர் வந்து நல்லாவே டெவலப் ஆயிருக்கும். அப்போ வந்து ஃப்ரீ எஜுகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்ஷியன்ட் பீரியட்ல முக்கால்வாசி ஃப்ரீ எஜுகேஷனா தான் வந்து இருந்திருக்கும். ஆஹ் ராஜராஜ சோழா வந்து சதுர்வேதி மங்கலத்துல வேதிக் காலேஜ் வந்து கட்டியிருப்பாங்க. சதுர்வேதி மங்கலம் அப்படின்றது எண்ணாயிரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. எண்ணாயிரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து இப்போ விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆஹ் இதுக்கப்புறம் வந்து திருவாடுதுறையில திருவாடுதுறையில வந்து காலேஜ் வந்து கட்டியிருப்பாங்க, வேதிக் காலேஜ் வந்து கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து திருவிடைக்கலை திருவிடைக்கலையில அந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் வந்து டீச்சர்ஸோட குவாலிஃபிகேஷன், டீச்சர்ஸோட சேலரி இதெல்லாம் பத்தி சொல்லும், லைப்ரரிஸ் பத்தி வந்து சொல்லும். ஆஹ் அதுக்கப்புறம் பாண்டியா கிங்ஸ் வந்து ஆஹ் பாண்டியா கிங்ஸ் காலத்துலயும் வந்து ஸ்கூல்ஸ்லாம் வந்து நல்லாவே டெவலப் ஆயிருக்கும். அந்த ஸ்கூல்ஸை வந்து கடிகா சாலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ உள்ள ஆஹ் அங்க அப்போ எடுத்த டீச்சர்ஸ்க்குலாம் வந்து லேண்ட்ஸ் வந்து கிஃப்டா வந்து பண்ணியிருப்பாங்க. இது வந்து சலபோகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எக்ஸாம்பிளா கன்னியாகுமரியில ஒரு காலேஜ் ஒரு பாடசாலாஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இந்த இந்த பீரியட்ல வந்து எஜுகேஷன் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஃபுல்லா வந்து தமிழ் தமிழ் ஓரியன்டா தான் வந்து இருந்திருக்கும்.
ஓகேப்பா, very good. Modern system in Tamil Nadu பற்றி சொல்லுங்க.
மாடர்ன் சிஸ்டம்ல வந்து ஃபர்ஸ்ட் பெர்னாண்டஸ் வந்து வருவாங்க. பெர்னாண்டஸ் வந்து மதுரைக்கு வந்து வருவாங்க. ஆஹ் வீரப்ப நாயக்கரோட பீரியட்ல வந்து வருவாங்க. ஆஹ் வந்து இவங்க வந்து நிறைய பிரைமரி ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆஹ் சரோஜ் சர் சரோஜி மராத்தா ரூலரான ஆஹ் சர்போஜி டூ வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா ஆஹ் அவங்க வந்து ஓல்டு ரெக்கார்ட்ஸ்லாம் நிறைய கலெக்ட் பண்ணி ஆஹ் அது வந்து ஒரு லைப்ரரியில வந்து போய் வச்சிருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் இவங்க வந்து தேவ தேவனகிரி டைப்ல வந்து ஆஹ் இவங்க வந்து ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து நடத்தியிருப்பாங்க. ஆஹ் இது போக லார்டு வில்லியம் வந்து அவங்களுடைய ஆஹ் எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து அவங்க ஆஹ் ரிசல்யூஷன் மூலமா நிறைய எஜுகேஷன்ல வந்து நிறைய மாற்றம் வந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் எயிட்டீன் தேர்ட்டி எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல வந்து உட்ஸ் டிஸ்பேச் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம்ல, அதுல அதுலயும் வந்து எஜுகேஷன்ல வந்து இந்திய தமிழ்நாடுக்குள்ளேயும் நிறைய வந்து மாற்றங்கள் வந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்ல வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்லயும் ஆஹ் எஜுகேஷன்ல வந்து நிறையவே மாற்றம் வந்து வந்திருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எஜுகேஷன் டெவலப் ஆகி இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமும் வந்து எஜுகேஷன் நல்லாவே டெவலப் ஆச்சு. எஜுகேஷன் மினிஸ்டர் எல்லாமே அப்பாயிண்ட் பண்ணி தமிழ்நாட்டிலையும் எஜுகேஷன் நல்லாவே டெவலப் ஆயிருக்கு.
ஓகேப்பா, okay okay. Ancient, medieval, modern தமிழ்நாட்டில் வந்து எஜுகேஷன் டெவலப்மெண்ட் வந்து எப்படி இருந்துச்சு எல்லாமே சொல்லியிருந்தீங்க. வெரி குட். சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு வெரி குட்பா. Thank you.
Thank you sir.